ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று புதுவிதமான நகைச்சுவை. ஒரு முறை avaiyar எட்டே கால் லட்சணமே, யமனேறும் பரியே, மட்டில் பெரியம்மை வாகனமே, முட்டமேல் கூரையில்லா வீடே, குலராமன் தூதுவனே, ஆரையடா சொன்னாய் அது என்று கோபப்பட்டு இந்த பாடலை இயற்றினார். தன்னை வார்த்தைகளால் சீண்டிய புலவர் ஒருவரை வாய்க்கு வந்தபடி நார் நாராக கிழித்து தொங்க விடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட பாடல். சாந்தமூர்த்தியான ஆறுவது சினம் என்று நமக்கு கற்றுத்தந்த ஔவையாரையே கோபம் கொள்ள செய்த அந்த புலவர் யார்? வேறு யாருமல்ல, புலவர் ottakoothar தான். சில பேர் கம்பர் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இன்று வரை யாரென்றே நிரூபிக்க முடியவில்லை. ஆகையால் நமக்கு யாராயிருந்தால் என்ன? கோபப்படும் அளவிற்கு அந்த புலவர் செய்த தவறுதான் என்ன? ஒன்றுமில்லை. ஔவையாரிடம் ஒரே ஒரு விடுகதை தான் சொன்னார். மறு வினாடியே புலவரின் கதை கந்தலாகிவிட்டது. புலவரின் விடுகதையை கேட்ட ஔவையாரின் கண்கள் சிவக்க கோபத்தின் உச்சிக்கே சென்றவர் புலவரை சகட்டு மேனிக்கு வசைபாட துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடியவர்தான். இன்று வரையில் அவர் யாரென்றே சரியான விவரம் கூட நமக்கு காண கிடைக்கவில்லை. அதெல்லாம் சரிதான். avaiyar கோபப்படும் அளவிற்கு அந்த விடுகதையில் அப்படி என்னதான் இருந்தது என்கிறீர்களா? பெரியதாக ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு கீரை பெயர்தான் இருந்தது. என்னது கீரையா? ஆம், கீரையே தான். ஆரைக்கீரை. என்னது ஆரைக்கீரையா? ஒரே ஒரு ஆரைக்கீரைக்கு போய் இவ்வளவு பிரச்சனையா என்கிறீர்களா? இது அரைக்கீரை அல்ல, ஆரைக்கீரை. அதுவும் சரிதான். பிரச்சனை ஆரைக்கீரை தான் மட்டும் என்றால் கோபப்பட வேண்டியதில்லை. விடுகதைக்கு பாஸ் சொல்லி நைஸாக பக்கத்து சீட்டுக்கு தள்ளி விட்டுருக்கலாம். ஆனால் கூடவே மரியாதை என்ற ஒன்றும் இருக்கிறதே, சும்மா விட முடியுமா? avaiyar கோபப்படும் அளவிற்கு அங்கு என்னதான் நடந்தது என முதலிலிருந்தே ஆர்டராக சொல்லுகிறேன், கேட்டுங்க. இங்கே பிரச்சனை ஆராக்கீரை இல்லை, அந்த புலவர் தான். அரசவைக்கு வரவேண்டிய புலவர் பைபாஸ் ரோடு வழியாக ஸ்ட்ரெயிட்டாக அரசவைக்கு வந்திருக்க வேண்டும். அதுதானே உலக வழக்கம். மாறாக குறுக்கு பாதையில் வருகிறேன் என்று சொல்லி அவர் வாய்க்கால் வரப்பு வழியாக வந்ததுதான் பிரச்சனையே. ஆம், வயல் வரப்பு வழியாக நடந்து கொண்டிருந்த புலவருக்கு வரப்பு ஓரங்களில் வளர்ந்து நின்ற ஆரைக்கீரை கண்ணில் பட்டது. அதன் அமைப்பு அவருக்கு ஆச்சரியத்தை தந்தது. ஒரே ஒரு இலைக்காம்பு பந்தல் கால் போல் மேல் நோக்கி நிற்க, அதன் மேல் 4 இலைகள் கூரை போல் படர்ந்திருக்க, அது பார்ப்பதற்கு ஒரு காலில் 4 இலைகளை கொண்டு வேயப்பட்ட பந்தல் போல் பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருந்தது. உடனே அவருடைய கவிபாடும் மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்தது. அந்த ஆரைக்கீரையே ஒரு விடுகதையாக்கி அரசவை கவிஞர்களை வம்புக்கு இழுத்தால் என்ன என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டார். உடனே அதனை அன்றே செயல்படுத்தி பார்ப்பது என முடிவும் செய்தார். ஆனால் அன்றைய தினம் பார்த்து அவருடைய நாவில் அஷ்டமத்து சனி முக்காடு போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தோ என்னவோ, அவரின் கண்களில் முதலில் தென்பட்டவர் அவ்வை பிராட்டியார். விதி யாரை விட்டது? தன்னுடைய வாழ்க்கையிலும் விதி சதி செய்ய முற்படுவதை உணராமல் ஔவையாரிடமே விடுகதையை கேட்டு விடுவது என முடிவு செய்தார். ஜாலி மூடில் இருந்த புலவரோ முதலில் ஔவையாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதனை ஏனோ மறந்துவிட்டார். அதே வேளையில் அவசர குடுக்கையாக இடம் பொருள் ஏவல் தெரியாமல் விடுகதையும் கேட்டே விட்டார். செத்தாண்டா சேகரு. விளைவு, avaiyar வெகுண்டெழுந்து விட்டார். பின்ன கோபப்படாமல் என்ன செய்வார்? விடுகதை சொல்லுகிறேன் என்று சொல்லி ஒரு காலில் நாலிலை பந்தலடி என்று மரியாதை இல்லாமல் வாடி போடி என்று ஒருமையில் சொன்னால் விடுவாரா அவ்வை? கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். தன்னை டீ போட்டு பேசிய வம்பரை, சாரி புலவரை பதிலுக்கு டா போட்டு கவிதை வடிவில் வசைபாடி வறுத்தெடுத்து விட்டார். புலவரை சகட்டு மேனிக்கு வசைபாடிய அந்த கவிதையைத்தான் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீர்கள். அது சரி, அந்த கவிதையின் பொருள்தான் என்ன? எட்டேகால் லட்சணமே என்றால் அவலட்சணமே என்று பொருள். தமிழில் 8 என்றால் ஆ என்ற எழுத்தை குறிக்கும், கால் என்பதனை வா என்ற எழுத்து குறிக்கும். அப்போ அவலட்சணம், எட்டேகால் லட்சணமே என்னும்போது அவலட்சணமே என்று பொருள். யமன் ஏறும் பரியே என்றால் யமன் ஏறிச் செல்லும் வாகனமே, அதாவது எருமை மாடே என்று பொருள்படும். பெரியம்மை வாகனமே சீதேவியின் அக்கா மூதேவி, அதாவது சீதேவி சின்னம்மா என்றால் மூதேவி பெரியம்மா, மூதேவியின் வாகனம் கழுதை. எனவே பெரியம்மை வாகனமே என்றால் கழுதையே என்று அர்த்தம். மேல் கூரையில்லா வீடே, கூரையில்லா வீடையை எப்படி அழைப்போம்? குட்டிச்சுவர். கூரையில்லா வீடே என்றால் கழுதைகள் சகவாசம் செய்யும் குட்டிச்சுவரே என்று பொருள். குலராமன் தூதுவனே, ராமனுக்காக சீதையிடம் தூது சென்றவன் அனுமான், அதாவது குரங்கு. குலராமன் தூதுவனே என்றால் கருங்குரங்கே என்று பொருள். ஆரையடா சொன்னாயது. இதில் ஆரை என்பது இரு பொருள் படும்படி வருவதை காணலாம். ஒரு பொருள் ஆரை என்னும் ஆரைக்கீரையை சொன்னாய் என்றும், மற்றொரு பொருள் நீ டி என்று ஒருமையில் யாரையடா சொன்னாய் என்று கோபப்படும்படியாகவும் அமைந்துள்ளது. சரி, விடுகதை இருக்கட்டும். புலவர்தான் துண்டை காணோம் துணியை காணோம் என்று காத தூரம் ஓடிவிட்டாரே.
ஹலோ, என்னங்க ஔவையாரும் ஆராக்கீரையும் பிடிச்சிருந்துங்களா? எங்கே கிளம்பிட்டீங்க நீங்களும் வேக வேகமாக? ஆராக்கீரை வாங்கவா? அது அவ்வளோ சீக்கிரம் கடையெல்லாம் கிடைக்காது. எங்கே நீர்நிலைகள்லாம் இருக்கோ அங்கே தானாகவே முளைச்சி கிடக்கும். போயிட்டு பாருங்கள், சமைச்சு சாப்பிடுங்க, பயனை பெறுங்கள். சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.